வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் கசப்பே இல்லாமல் பாவக்காய் ஃப்ரை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1/4 கிலோ பாவக்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எப்படி நம்ம பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா கசப்பு எல்லாமே போயிடும்.
1 hour later.
Stove on பண்ணி வானலில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் 4லேருந்து 5 வர மிளகாவை கிள்ளி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு கருவேப்பிலை சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுறலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். அது முடிக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி ஊற வச்சிருக்க பாவக்காவை அது கூட சேர்த்துடலாம். பாவக்காய் எல்லாமே சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாவக்காய் ஓரளவு நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாவக்காய் எல்லாமே நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட அரை மூடி தேங்காவை நல்லா துருவி அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு பாவக்காய் எல்லாமே நல்லா தேங்காய் கூட கோட்டாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கசப்பே இல்லாத அளவுக்கு ரொம்பவே குவிக்கான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வரட்டா.